பல பல திட்டங்களை மாணவர்களுக்கு இந்த சிறப்பான திட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கும் கல்வியில் மேலும் சிறந்த விளக்க வேண்டும் எனது நமது பள்ளிக்கு நமது மணலி பகுதி பெருமை சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள மணலி கிராம சேவா சங்க தலைவர் எஸ் எம் சி ராமச்சந்திரன் அவர்களே, உறுப்பினர் அவர்களே மற்றும்
விழாவிற்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வடசென்னையினுடைய கல்வி தந்தை அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்கள் வெளியே செல்ல வேண்டிய காரணத்தால் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி, இந்த விலையில்லா மிதிவண்டியை ஏன் வழங்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில இருந்து நீங்க கிளம்பி வரும்போது நீங்க பஸ்ஸுக்கு நிற்க வேண்டியதில்லை, நேரடியாவே நீங்க இங்க வந்துடலாம். ஏன்னா பஸ்ஸுக்கு நிக்கணும், வேனுக்கு நிக்கணும், ஆட்டோக்கு நிக்கணும்னா உங்களுக்கு அதுக்கான நேர காலம் தேவை இருக்குது. அதனாலதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி கல்வியும் மருத்துவம் இரண்டு கண்களாக கருதக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணுதுன்னா உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் படிப்பை கல்வியை மட்டுமே முழு மூச்சியாக நீங்கள் வைத்துக் கொண்டு நீங்கள் உங்களுடைய கவனங்கள் எல்லாம் கல்வி மீது கொண்டு செல்ல வேண்டுமே தவிர பள்ளி கல்வியை முடித்து நீங்கள் உயர்கல்வி செல்வதற்கான அனைத்து வழிகள் செய்வதற்காக தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு இந்த மிதிவண்டியில விலையில்லா மிதிவண்டியை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறது. காரணம், நீங்க நல்லா படிக்கணும், நல்லாவே படிக்கணும், நீங்க நல்லா வரணும். இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய அண்ணன் கலாநிதி வீராசாமி போல, அண்ணன் ஏவி ஆறுமுகம் போல, இங்க இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் போல, உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கே பி சங்கர் போல நீங்க வரணும்னு நினைக்கணும். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. காரணம், நீங்க நினைச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களுடைய வாழ்க்கை படிப்பு. ஒருவனுக்கு கல்வி தந்தா கடவுளுக்கு சமன்றான், கல்வி தரலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க இந்த நீங்க பாத்தீங்கன்னா மாணவர்கிட்ட கல்வி.
எப்பொழுதும் முனைப்பாக நம் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பள்ளிகளில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வந்து பிறந்தது வந்து தமிழ்நாட்டில் திருத்தணியில் தான் பிறந்தார். இங்கே பிறந்து படித்து தன் உழைப்பால் உயர்ந்து நாட்டின் முதல் குடிமகன் என்ற அளவிற்கு ஒரு உழைப்பால் உயர்ந்த ஒரு மாமனிதர். அவரின் இந்த மாணவர்களுக்காக அவர் செய்த பல சாதனைகள் என்பதையெல்லாம் நினைவு கூறும் வரையில் தான் அவர் ஒரு ஆசிரியராக இருந்து பணிபுரிந்த காரணத்தினால் இது ஒரு ஆசிரியர் தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. நம்ம எம்எல்ஏ கூட சொல்லிட்டு இருந்தாரு, உங்களிடமிருந்து திருட முடியாத ஒரே செல்வம் கல்வி. இது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல மேடைகளில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு உங்க படிப்புக்காக என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தமிழ்நாடு அரசு சிறப்பாக எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறது. அந்த விதத்தில் உங்களுக்கு சீருடைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பள்ளிக்கூடத்திற்கு பா-, பாடப்புத்தகங்களை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பாடப்புத்தகங்களை எடுத்து வருவதற்கான பைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து செல்வதற்காக என்று பேருந்துகளிலும் நீங்கள் இலவசமாக பயணிக்கலாம் என்றும், உங்கள் வீடு வந்து பக்கத்துல இருந்ததுன்னா நீங்களே வருவதற்காக இந்த விலையில்லா மிதி வண்டி என்ற ஒரு திட்டத்தையும், இதெல்லாம் தாண்டி இன்று மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படித்திருந்தால் அவர்கள் கல்லூரிக்கு சென்றால் அவர்கள் ஆயிரம் ரூபாய் ஒரு ஊக்கத்தொகையாக வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றத வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இங்கே வந்து நான் இப்ப விசாரிச்சேன்.